என் வாழ்க்கை இப்படி போச்சேன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காக தான் இந்த புக்கு குடும்பம் ஒரு தாம்புகயிறு. எழுதுனது நிர்மலா ராகவன், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல எழுதியிருக்காங்க. வாங்க அதில் என்னென்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். எல்லாரோட ஃபீலிங்ஸும் இதாங்க. எப்படி நம்ம வாழ்க்கை மட்டும் இப்படி போயிட்டு இருக்கே, சில பேர் மட்டும் ஜெயிச்சுக்கிட்டே போகிறாங்க, வெற்றிக்கு மேலே வெற்றி வருது, அடுத்தவங்க நம்மளை ஆட்டுவிக்காம நம்ம எப்படி தைரியமாக இருக்கிறது அப்படின்னு மனசை குழப்பிக்கிட்டு இருக்காங்க. கெட்டவங்கன்னு தெரிஞ்சும் அவங்கள விட்டு தூரம் போக முடியலை. கவலைப்படாதீங்க, நீங்கள் மட்டும் இங்கே தனியாக இல்லை, சமூகத்தில் பலரும் இப்படிதான் வாழ்க்கையோட போராடிக்கிட்டு இருக்காங்க. இவர்களோட கதையும் நிர்மலா ராகவன் அப்படிங்கிறவங்களோட சொந்த அனுபவங்களையும் இந்த பதிவுல சொல்லியிருக்காங்க. அவங்க கனவுகள் நனவாக என்ன சொல்றாங்கன்னா, சிலருடைய கனவுகள் தான் நனவாகுதான். அவங்க அப்படி என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி ஆராய்ஞ்சு பார்த்தா அவங்க தோல்வியை கண்டு பயப்படுறது இல்லையா, தோல்வி வருமோ அப்படிங்கிறத நினைச்சு பார்க்கறது இல்லையா. தோல்விங்கிறது புத்திசாலித்தனத்தை மீண்டும் முயன்று பெற ஒரு வாய்ப்புன்னு சொல்றாங்க. யாருன்னா அனுபவமுள்ள ஒரு புத்திசாலி. தோல்வி வர தவறுகள் மட்டும் காரணம் இல்லையா, அது நிரந்தரமும் இல்லையா. எண்ணி துணிக கருமம். ஒரு காரியத்தை ஆரம்பிக்கும் முன்னாடியே என்னால முடியுமா அப்படிங்கிற சந்தேகம் வந்தாலே நம்மளை நாமளே பலவீனப்படுத்த ஆரம்பிச்சுக்கிறோம்னு அர்த்தம். செய்துதான் பார்ப்போமே, வெற்றி கிடைச்சா மகிழ்ச்சி, இல்லைன்னா அதுலேருந்து ஒரு பாடம் கத்துக்கலாம் அப்படின்னு துணிவு இருந்தாலே கண்டிப்பா சிறந்து விளங்கலாமா. விளையாட்டு வீரர்லாம் ஒவ்வொரு பந்தயத்துக்கு முன்னாடியும் இது என்னோட கட்சி, ஜெயிக்க முடியுமா அப்படின்னு பயப்படுறது கிடையாதான். உடல் வலி இருந்தாலும் அவங்களுக்கு அது ஒரு பொருட்டல்ல. மனசால அவங்க தைரியமா இருக்காங்க. கண்டிப்பா நம்மளோட முயற்சியை காட்டுவோம், வெற்றி வந்தாலும் சரி தோல்வி வந்தாலும் சரின்னு தான் அவங்க இறங்குவாங்களாம். தோல்வினால யாராவது இறந்து போயிருக்காங்களா? தோல்வியை கண்டு அஞ்சி எடுத்த முயற்சியை கைவிட்டு மன சோர்வோட வாழ்றதுதான் இறப்புக்கு சமமானு சொல்றாங்க. திறமை, உழைப்பு அது மட்டும் இல்லை, விடாமுயற்சி இருந்தா தோல்வி கூட வெற்றியை கொண்டு வந்து தருமா. கர்வமே தோல்விக்கு முதல் படி. எத்தனையோ வெற்றிகளை பெற்றிருந்தாலும் எனக்கு நிகர் யாரும் இல்லை, எவராலையும் என்னை வெல்ல முடியாது அப்படிங்கிற திமிர் இருந்தா நம்மளை நம்மளே அடக்கி ஆள போறோம்னு அர்த்தம். இந்த உண்மையை புரிஞ்சு வச்சுக்கிறவங்க தான் அடுத்தடுத்து வெற்றி பெறுகிறாங்களாம். வெற்றி தோல்வி ரெண்டையும் சமமாக கருதுனா மட்டும்தான் நம்மளால ஜெயிக்க முடியும். எப்போதாவது தோல்வி கிடைச்சா இவங்க மனசு உடைஞ்சு போறது இல்லையா. ஏன்னா அவங்க வெற்றியும் தோல்வியும் சமமா பாக்குறாங்க. வெற்றி கிடைக்கும் போது அடுத்தவங்கள அலட்சியமா கருதக்கூடாது. வெற்றி தான் கிடைச்சிருச்சே அப்படின்னு மெத்தனமா இருந்தா தோல்வி அடையிற நாள் நெருங்கிக்கிட்டே இருக்குன்னு அர்த்தம். நடிப்பு தொழிலையே கனவாக கொண்டு அதில் பெரும் வெற்றி பெற்ற ஒரு நடிகரை கேட்டார்கள், நீங்கள் தான் உலகிலேயே தலை சிறந்த நடிகர், ஒப்புக்கொள்வீர்களான்னு. அப்படி நினைத்தால் அன்றே நான் இறந்து விடுவது மேல் அப்படிங்கிற பதில சொல்லியிருக்காங்க. நீயே காரணம். வெற்றி தோல்வி இரண்டுமே நம்மால் வருவதுதான்.
தான் அடைந்த தோல்விக்கு அடுத்தவங்கள குற்றம் சாட்டக்கூடாது. தோல்வி மேலே தோல்வி அடைய நேரிடுமா அதுக்கு. அவருடைய எந்த கனவும் பலிக்காதான். கதை, அதை பற்றிய கதை சொல்கிறாங்க. அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.